பட் பார்த்த எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த படத்தில் நடிச்ச அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா டேரக்டருங்கிற ஒரே காரணத்தினால ஈஸியாக உள்ளே வந்துட்டான், அந்த பையன் மூஞ்சே சரியில்லை, இவன்லாம் எப்படி ஹீரோவாவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இருந்த நியூஸ் பேப்பரில் வந்துச்சு, எல்லாத்துலேயுமே வந்து பேசப்பட்டுச்சு வச்சுங்களேன். இந்த மாதிரி குமுதம் மாதிரி சில பத்திரிகையிலையும் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பத்திரிகையும் வந்துச்சு. இதை பா இதை பார்த்து விஜய் வந்து ரொம்பவும் மனசு உடஞ்சி போயிடுறாரு. பட் அதுக்காக வந்து அவர் வந்து சினிமா விட்டு போகல. அதுக்கப்புறம் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு படங்கள் நடிச்சார். அதாவது செல்வான்னு சொல்லிட்டு ஒரு சில படங்கள் நடிச்சார். பட் அந்த படங்களும் பெருசாக ஓடலை, எல்லாமே ஃப்ளாப்னு வச்சுங்களேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்ரமன் சொல்லிட்டு ஒரு டேரக்டர் வந்து விஜய் சாருக்கு ஒரு கதை சொல்கிறாருங்க. ஸோ அந்த படம் தான் பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக. ஸோ அந்த படம் தான் வந்து விஜய்னா யாருங்கிறத தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தின ஒரு படம். ஸோ அதுக்கப்புறம் தான் நடி விஜய்னா ஒரு நடிகர்னு சொல்லிட்டு மக்களால் ஏற்றுக்கப்பட்டார். ஸோ பூவே உனக்காக படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹிட்டுங்க. அந்த காலத்தில் மிகப்பெரிய ஹிட்டுங்க.